அண்ணா
அந்த அரிஜன மகராஜன மனிதா.
ஐயோ
அந்த கொடுமை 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 நல்ல கொடுமையோ.
அண்ணா மாயவா.
அம்மா
ஐயோ அண்ணா மாயவா.
அண்ணா மாயவா ஹரிராமா.
ஏம்மா நீ கண்டு தெரிஞ்சிட்டியா?
என்னது
இல்ல தெரிஞ்சிட்டியான்னு. இந்த வழியாக கானக மார்க்கமாக வந்தேன்.
அண்ணா?
கானகத்துள்ள மனிதர்கள் கானகவாசிகள் அனைவரும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த வழியா அர்ஜுன மகாராஜனா ஐவரில் ஒருவனாமா, அவன் ஆனால் அழகமன்னும் அர்ஜுன் நாமா இப்படி அனாதியாக தன்னந்தனியாக அனாதியாக செத்து கிடக்கிறானே அப்படின்னு சொல்லி கானகத்தில் பேசினார் அம்மா.
அண்ணா அண்ணா மாயவா. ஐயோ அண்ணா மாயவா. அப்படியா?
கானகத்தில் அனைத்து மக்களும் பேசுகிறார்கள், பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி போய் நம்ம தங்கிய இடத்துல சொல்லலைன்னா இது நம்ம மேல இந்த பழி நம்ம மேல வந்துரு அப்படின்னு தான் சொல்லலாம்னு ஓடி ஓடி வந்தோம்மா.
ஐயோ தங்கா, ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ரெண்டுல எடுக்கிறியா?
ஐயோ ஐயோ அம்மா
அடியே தங்கா அண்ணா மாயவா அண்ணா மாயவா.
அண்ணா
அம்மா பாத்துக்க.
அண்ணா எனக்கு மாலை பொருத்தம் இல்ல, மாலை பொருத்தம் இல்ல
தொண்டையே நல்லா.
அண்ணா.
ஆமா ஆமா, நான் என்னம்மா பண்ணிட்டு?
ஐயோ எனக்கு இந்த மாங்கல்யம் சொந்தம் இல்ல.
அண்ணா
ஓ
அண்ணா மாயவா, அந்த கானகத்திலே உன் கணவராகப்பட்டவர் ஆனழகு அர்ஜுனன் மாண்டு மடிந்திருக்கிறாரா?
என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ
மன்னா, என் புருஷனெல்லாம் செத்து போயிட்டப்பா.
அப்படின்னு உலகமே இந்த கானக வாசிகள் அனைவரும் பேசிட்டு இருந்தாங்க, அழுதுட்டு இருந்தாங்க. இந்த
ஐயோ
அப்படியா?
செய்தி சொல்லலாம்னு தான் ஒடியாந்த.
அம்மா
அப்படியா?
ஆமா.
சரி அண்ணா, என் புருஷனெல்லாம் செத்து போயிட்ட.
ஆ
அப்படி நீ எப்போ
ஆ
நீ எப்ப சாவ? நீ எப்ப சாவ?
இல்லை, இந்த நாய் நல்லா இருக்குதே, என் புருஷனெல்லாம் செத்து போயிட்டாங்க, நீ ஏன் வீட்டோட இருக்கிற
சாவ?
ஐயோ இந்த கண்டார ஒளிய புறத்துல கொண்டே போட்டாளே அந்த தேவடிய சக்காலத்தி.
அப்படிதானே?
ஐயோ ஆண்டவா, நான் யாருக்கிட்ட போகட்டும் அண்ணா?
அண்ணா, ஏய்
அம்மா நான் சொன்னதை சொல்லிட்டேன், இந்த செய்தி சொல்லிட்டேன். நான் அடுத்த நாட்டுக்கு போறேன், அங்க போய் செய்தி சொல்லணும், இலவ செய்தி சொல்ல போறேனம்மா.
அப்படியா?
ஆ ஓ
குறுக்காட்டு குறுக்காட்டு.
அண்ணா இங்க பாருங்க, அர்ஜுன் இல்லாத ஆயன் இல்லை, ஆயன் இல்லாத அர்ஜுன் இல்லை.
ஆ ஆ சரி.
இன்னும் இருந்து போயிடலாம் அண்ணா.
ஆ ஆ
எப்படியாசி எப்படியாசி என் புருஷனோடத
ஆ
எழுப்பிடுங்க அண்ணா.
புருஷன் வரத நான் ஏறி போட்டோம்.
அண்ணா நீங்க தண்ணி போட்டு எழுப்பிடுவீங்களோ தெரியாது.
இல்ல, புருஷன் உயிரோடு இருந்தாதானே.
தள்ளி போனாலும் எழுப்பீங்களோ அண்ணா?
அதான் புருஷன் உயிரோடு இருந்தாதான் நான் ஏறி போட முடியும்.
அண்ணா சரி இங்க பாருங்க, நீங்க எழுப்பிட மாட்டீங்களா?
ஓ ஆஹா
என் புருஷனே செத்து போயிட்டாரு, என் புருஷனே செத்து போயிட்டாரு.
சரி.
அடியே அக்கா, அடியே தங்க, நம்ம மட்டும் ஏன்டா உயிர் வச்சிருக்க வேணும்? என்ன நாமளும் போய் செத்து போயிடலாம், நாங்களும் போய் சாவுறோம் அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா.
அம்மா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருங்க. நீங்க போய் சாவுறீங்க, நீங்க போய் சாவுறீங்க.
ஆ ஆ ஆ
இந்த அரி இல்லை என்றால் அரிஜனன் இல்லை.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட அரிஜனன் அழிந்து விட்டான். இனிமேல் நான் இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆ.
நான் போய் சாகுறேன், நான் போய் சாகுறேன்.
ஐயோ அண்ணா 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 வேண்டாங்க அண்ணா.
ஐயோ அண்ணா, இன்னொரு தடவை அவர் இறந்துட்டாரு சொல்லாதண்ணா, என்னால தாங்க முடியல அண்ணா.
அண்ணா இங்க பாருங்க, ஏதோ கணக்கு இருக்குது, ஒரு கணக்கு.
என்னம்மா கணக்கு இருக்குது?
என்ன உண்மையை சொல்லுங்க பாக்கலாம், பொய் பேசாதீங்க அண்ணா.
என்ன
என்ன
அண்ணா அம்மா இப்ப என்னதான் சொல்றீங்க?
அண்ணா, என் கணவர் இறந்து போற கணவரை உயிரை எழுப்பிடுங்கள் அண்ணா.
அண்ணா
எப்படியாயிலும் உங்களுக்கு வந்து புருஷன் வேணும், அப்படிதான் உங்களுடைய நிபந்தனை.
ஆமா ஆமா.
ஐயோ அண்ணா, உங்களால முடியாது ஒண்ணும் இல்ல.
உன் புருஷனை அம்மா எந்திரியம்மா எந்திரியம்மா, உன் புருஷனை வரவழைப்பதாக இருந்தா உன் புருஷன் வேணும் என்றால், ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்ற மாதிரி கேட்கணும்.
எப்படின்னா என் கணவரை காப்பாத்தி கொடுங்க அண்ணா. அண்ணா என்னண்ணா? ஐயோ சொல்லுங்க அண்ணா, நான் கேக்குறேன், இப்பவே கேக்குறேன். ஐயோ அண்ணா,
அண்ணா நீ என்ன சொன்னாலும் சரி அண்ணா, நீ என்ன சொன்னாலும் சரி, என் புருஷனை மட்டும் இங்க பாரு, புருஷனை மட்டும் எழுப்பி விட்டுட்டீனா, புருஷனை மட்டும் எழுப்பி விட்டு நீ என்ன சொன்னாலும் சரி, மூணு கால குடிக்கிறண்ணா.
யாருக்கிட்ட போய் படுக்க சொன்னீங்கனாலும் போறேன் அண்ணா.
புடிங்கடி முண்டைகளா, அட ஆகமத்த முண்டைகளா, புடிங்கடி
இல்ல
ஐயோ
மூணு கால
எந்திரிங்கம்மா, எந்திரிங்க எந்திரிங்க.
அண்ணா, ஐயோ
புடிங்கடி. ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா.
இல்ல எல்லாம் ஆளுக்கு ஒரு வாக்கு பிடிச்சி கொள்ளலாம் தான் ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
ஏய் ஏய். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு காலில் அரிஜனாகப்பட்டவன் உங்களுடைய நாடு தேடி உங்களுடைய வீடு தேடி வந்தா இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி மின்னலொழியா வீட்டுக்கு சென்று விட்டு பிறகும் என்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி முடிக்கிட்டணும்.
ஆ.
இங்க வச்சுக்க கூடாது.
அப்படியா?
ஏன் அப்படி சொல்லணும்
பாத்தியா?
வரிச்சுடு வரிச்சுடு.
அப்படியா? அப்பயே நான் நினைச்சு பாத்தியா அக்கா?
அப்படி இருந்தால் நான் எப்படியாயிலும் வரவழைக்கின்றேன் அப்படி ஒரு சத்தியம் பண்ணுங்க.
என்ன மாயா எப்படியா கருமூஞ்சி கண்ணா, அட கருமூஞ்சி கண்ணா, நீ போற பக்கமெல்லாம் போற பக்கம் என் புருஷனுக்கு 1 2 3 போய் 8 ஆகி போச்சு, 7 ஆகி போச்சு, 8.
ஏன்
என்ன இன்னும் மறுப்பு போற பக்கம் எல்லாம் நீ கூட்டிய வச்சு விடுவியா?
நானெல்லாம் கூட்டிய வைக்கலையம்மா, அவனாதான் போறான்.
அப்படியா? சரி அண்ணா, எப்படியே இருந்தாலும் சரி, என் கணவனாகப்பட்ட உயிரை
ஒரு காலம் அர்ஜுன வந்தால் யாரும் அனுமதிக்க மாட்டோம், அனுப்பி வைத்து விடுவோம்
அணிவிக்க மாட்டோம். அரண்மனையிலே அப்படியே ஆகட்டும் அண்ணா,
அண்ணா? அப்படி நீ கேக்குற மாதிரி
அப்படின்னு சத்தியம் பண்ணுங்கம்மா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
இரு இரு, இரு அண்ணா, நீ கேக்குற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்தா என் புருஷனை கொண்டது விட்டுருவியா? என்கிட்ட விடுவியா?
உடனம்மா, அதுக்குதான் சத்தியம் பண்ண சொல்றேன்.
அப்படியா அண்ணா?
ஓ
சத்தியமா என் புருஷன் வந்தா நான் வீட்டுக்காரவா திறந்து வைக்க மாட்டேன் அண்ணா.
அனுப்பி வச்சிடணும்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் அண்ணா. நீங்க சொல்லப்படியாகமே நான் எங்க வீட்டு அரண்மனை ஆளை சேர்த்துக்க மாட்டோம், இது சத்தியம்.
ஆகட்டும் அம்மா. ஆகட்டும், புறப்படுங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
புறப்படுகிறேன்.
அடியே தங்க.
வரிச்சுடுங்க, அங்கே போங்க.